அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா சௌசௌ கூட்டு தான் பார்க்க போகிறோம். நான் எப்படி சௌசௌ கூட்டு செய்வேங்கிறத நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். சௌசௌ ஒன்று எடுத்து தோல் சீவி கழுவிட்டு கட் பண்ணி எடுத்துருக்கேன். நான் மண் சட்டியில் தான் கூட்டு செய்ய போகிறேன். சட்டி காய்ஞ்சதும் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இஞ்சி ஒரு துண்டு, பூண்டு ஒரு 10 பல் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்து வதக்கிக்கலாம். ஒரு தக்காளி பழம் சேர்த்து வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு தக்காளி வதங்கினதும் ஒரு கருவேப்பிலை கொத்து சௌசௌ சேர்த்துடலாம். மசாலா சேர்த்துடலாம். மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், கரம் மசாலா, மல்லித்தூள் சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். உப்பு, தண்ணி கொஞ்சம் தண்ணி சேர்த்து மூடி போட்டு வேக வச்சிடலாம். திறந்து பார்த்து கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ சௌசௌ நல்லாவே வெந்து வந்திருக்கு. தேங்காய் ஒரு கொஞ்சம் திருவி சேர்த்துக்கிறேன். புதினா மல்லி கொஞ்சம் தூவி அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். தேங்காய் புதினா மல்லி சேர்த்தாச்சு. சௌசௌ கூட்டு ரெடி ஆகிடுச்சு. இது ரசத்துக்கு தொட்டு சேர்த்து சாப்பிட்டிங்கனாக்கா செம்மையாக இருக்கும். செய்து பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.